மோசஸ் உலகில் ஜூரோ வாஸ்து கன்சல் சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி நிறுத்தி அவனவர்களாலே அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத படங்கள் அதை தான் நீ பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்றது மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வு தொடங்கும் என்னென்னாக்கால் புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா காலபட்ச தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவுஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் அந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்க வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனா அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்தருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்தருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நேர்ந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கியிருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ மனம் கெடும்பது ஐந்தாம் பாவகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் சாணம் வலுப்பெறும் அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாள் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீடைல் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போறோம் ரிஷபராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நான் பாரு ஏன்னா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான சுக்கர வந்து நாலுல இருக்க ஸோ அப்போ என்னன்னாக்க இந்த காலத்து கண்டிப்பாக வீடுக்காக ஒரு கடன் ஏற்படுவதற்கு இல்லை வீட்டுக்காக ஒரு கடன் வாங்கி ஒரு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல இருக்கு வாகன சேர்க்கை என்பது நிறைய பேருக்கு வாங்கணும்னு இந்த காலத்தில் எண்ணம் வரும் எண்ணம் நடக்குமான கண்டிப்பாக நடக்கும் புதிய வாகனம் வீடு இருக்கு அதே போல் என்ன நடக்க இந்த காலத்தில் நிறைய பேர் என்னென்னக்க அம்மா அம்மாக்காக அம்மாவுடைய நலனுக்காக நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணும் அதே போல் என்னக்கா வீட்டை சீரமைக்கிறது வீட்டில் ஏதாவது உடைந்த பொருட்களை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு ஃபர்னிச்சரோ இல்லை ஏதோ ஒன்று உடைஞ்சிருக்கும் அதை சரி செய்வது இல்லை அதை மாற்றி புதிய விஷயங்களை வாங்குவதற்கு வாய்ப்பு உருவாகும் இப்போ அந்த வீடை எப்படி வாங்குவாங்கன்னா ஒரு சிறிய கடன் ஏற்பட்டு வாங்கும் ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்குவதற்கான சூழ்நிலை இருக்கும் ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் ஏன்னா ரிஷபராசிக்காரங்களை பார்த்தா கடன் என்பது எப்போது இருக்கும் குறிப்பா இவங்க பேர்ல கடன் இருக்கிறதால இவங்க மனைவி பேர்ல கடன் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களோட மனைவி பேர்ல இவங்க கடன் அதிகமாக வாங்குவாங்க இவங்க பேர்ல கம்மியாக தான் இருக்கும் அதே போல் எது இவங்க அவங்க மனைவி பேர்ல தான் இவங்க வாங்குவோம் ஏன்னா ரிஷபராசியோட மனைவி வந்து மிகுந்த ஆளுமை நிறந்தவராக இருக்கும் அவங்க தான் இவங்கள எல்லாமே டீல் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும் மேலும் தனம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிளான் பண்ண எந்த தன உறவும் இவங்களுக்கு டைமுக்கு கிடைக்க ஒன்று காலம் தாழ்த்தி கிடைக்கும் இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கேட்டிருப்பா இல்லை ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கிடைக்கும் திடீர் திடீர் ரெண்டு பண வரவு இருக்கும் பிளான் பண்ணி இவங்களுடைய பொருளாதார வரவை பிளான் பண்ணி எந்த ஒரு நிகழ்வையும் இந்த காலகட்டத்தில் செய்ய முடியும் அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களாக தானே நிறைய பேருக்கு படிப்பில் பார்த்தீங்கன்னா தடைகள் ஏற்படும் குறிப்பாக இந்த காலரில் ஃபீஸ் கட்டல ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்றது நிறைய பேர் லேட்டாக சேர்க்கறது இல்லை ஃபீஸ் கட்ட முடியல இந்த ஃபீஸ் அதிகமாக இருக்கிறதுக்காக காலேஜை மாற்றுவதில் ஸ்கூல் மாற்றுவது இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கும் அதே போல் இவங்களுடைய முயற்சிகள் எப்போது என்னங்க முயற்சிகளை முப்பது மாற்றிக்கிட்டே இருக்கும் இப்போ ஒரு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க கேட்டால் இப்போ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க அப்புறம் பார்த்தா வேற வேலை பார்க்கிறேன்னுவாங்க அப்புறம் இதுதான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களோட முயற்சிகள் தன்மை வந்து மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி பயணிக்க மாட்டாங்க இலக்குகள் வந்து இவங்களுக்கு மாறிக்கொண்டே இருக்கும் ஆனாலும் தான் தான் சாதிக்கணும் அப்படின்ற அந்த வீராப்பு இருக்கும் தான் தான் சரி நான் நினைச்சது நோக்கி பயணிப்பாங்க ஆனால் அந்த நினைப்பு வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அதே போல் இவங்களை சுற்றி இருக்கவர் பார்த்தீங்கன்னா நட்பு வட்டமும் மாறிக்கிட்டே இருக்கும் புதிய புதிய நண்பர்கள் வருவதும் போவதும் இருந்துக்கிட்டே இருக்கும் புதுசாக ரெண்டு பேர் ஒரு என் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தா வேற நபர்கள் தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கான அர்த்தமே இவங்களுக்கு தெரியாது ஏன்னா இவங்களை சுற்றி இருக்க நபர்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இவங்களுக்கு எப்போதும் மேலும் என்னென்னாக்கா இவங்க அம்மா பொற்று அம்மாவுடைய பற்று அதிகமா தாய் பாசம் நிறைய இருக்கும் அதே போல இந்த காலகட்டம் நிறைய பேர் என்னக்கா நினைச்சா மாதிரி வீடு மாற்றமைப்பான் வீட்டுக்காக பொருட்கள் சேர்க்கை வரும்னு சொல்லிட்டோம் வீட்டுக்காக நிறைய அலங்கார பொருட்கள் இந்த லக்ஸரியஸ் ஐட்டம் சொல்லுவாங்க இல்லையா ஒரு சோஃபா வாங்குறது ஃப்ரிட்ஜ் வாங்குறது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி அமைக்க செயற்கைக்காரங்க குறிப்பா நிறைய பேர் என்ன கட்டில் உடைஞ்ச உடைந்த கட்டில் வேலை வேலையெல்லாம் இப்ப நடக்கும் இல்ல கட்டுல சீரமைக்கக்கூடிய வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் செய்வாங்க சோ மனசுல எதிர்பார்த்த அந்த பண உறவு கிடைக்கும் ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்த செஞ்சுருப்பாங்க ஸோ அந்த விஷயம் இந்த காலத்தில் அதுவும் குறிப்பாக என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது இந்த லோன் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஏதாவது டாக்குமெண்ட் பிரச்சனை இது பிரச்சனை அதெல்லாம் சரியாகி இந்த காலத்தில் தனவரவு கிடைக்கும் அரசு சார்ந்த விஷயத்தை நல்ல ஒத்துழைப்பு கவுர்மெண்ட் விஷயமா உங்களுக்கு பணத்தரவு வரும் கவர்மெண்டில் சில பேர் முதியோர் முதியோர் ஊதியம் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் திருமணம் என்பது கொஞ்சம் தடைப்படும் சரியான விஷயத்தை அந்த நினைச்சிலாவது போக முடியாது வர முடியாது இல்லை பொண்ணு வந்து வெளியூரில் இருக்குது இப்படின்னு ஏதோ ஒரு காரணங்களை பொண்ணு வெளியில் அமைது இல்லை ரொம்ப தூரமாக இருக்குது பொண்ணு வீடு இல்லை மாப்பிள்ளை வீடு தூரமாக இருக்குது அப்படின்ற குறிப்பாக அந்த தூரத்தை வெளியூர் வெளிநாடு தூரத்தில் இருக்குது இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களை காட்டி திருமண நிகழ்வு தடைப்படும் உங்களுக்கு பாக்கியம் என்ன சொல்லக்கூடிய சனி பகவான் அடைஞ்சது பதினொன்றுல சோ அப்ப என்னென்னாக்கா அந்த லாபம் தொழிலில் வந்து லாபம் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காது தள்ளி போகலாம் அதே மாதிரி ப்ரொமோஷன் எதிர்பார்த்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு ஒரு வெளிநாடு வாய்ப்பு இருக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க பிளான் வந்து மாறி போயிடும் இன்னைக்கு போகலாம் இன்னைக்கு போகலாம் இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்ற ஏதோ ஒரு விஷயங்கள் எல்லாமே போட்டு எதா என்ன சொல்லுவோம் ஆசையை நல்லா ஒசுப்பேற்றி விட்டுட்டு இப்போ வேணாம் அப்புறம் போகலான்ற மாதிரி அந்த வாய்ப்புகள் வந்து தள்ளி போகக்கூடிய சூழல்கள் தான் இருக்கு நிறைய இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிரியர் குழந்தை பேர் என்பது குழந்தைக்காக முயற்சி செஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தைக்காக காத்துறோம் குறிப்பாக இந்த காலத்தில் நிறைய ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா இருக்கு ஆக பெண் குழந்தை பிறக்காதான்னு சொல்ல ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மேலும் என்னென்னக்கா திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் எதிர்பார்க்காத புதிய நபர்கள் வாயிலாக புதிய அதிர்ஷ்டங்கள் என்பது அன்பிளான்டு ட்ரிப்ஸ் எல்லாமே இருக்கும் புதிய முதலீடு எல்லாம் செய்வாங்க இந்த காலத்தில் தொழில் சார்ந்த முதலீடை வந்து செய்யும் போது ரொம்ப கவனமாக செய்யணும் அதுவும் குறிப்பாக வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ஆன்லைனில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கும் ஏன்னா நம்பி ஏமாறக்கூடிய விஷயம் இருக்கு ஷேர் மார்க்கெட்டில் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா சில விரயங்களை சந்திக்க வாய்ப்பு விரயத்துக்கு அப்புறம் தான் வருமானமே வரும் ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் விரயம் என்பது ஏற்படும் ஏன்னா சூழ்நிலைகள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஷேர் மார்க்கெட்லாம் டவுன் ஆகும் ஸோ அதனால ஷேர்ல இன்வெஸ்ட் செய்யவங்க கொஞ்சம் லாங் டேர்ம் அந்த மாதிரி பாருங்கள் ஷார்ட் டைமில் போட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிப்பாங்க அதுவும் என்னென்னாக்கா குறிப்பாக இந்த அரசு சார்ந்த பங்குகளில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக லாஸ் என்பது இருக்கு அதாவது ஷேர் மார்க்கெட்ல இருக்கவும் கவனமாக இருங்க மேலும் நீங்க எப்போதும் என்னென்னாக்கா மனைவி சொல்லி மந்திரம்னு இருங்க மனைவியோட ஆசைகளை நிறைவேற்று மனைவிக்காக சேவை செஞ்சுனாவே உங்களோட வாழ்க்கை என்பது அடுத்த ஒரு நிலைக்கு போகும் ஸோ உங்களுக்கு பரிகாரமா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடை செய்யுங்க மகாலட்சுமி வழிபாட்டை செய்யுங்க இல்லை பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க இல்லைன்னா சிவா விஷ்ணு கோயில் இருக்கும் இந்த மாதம் குறிப்பாக நீங்கள் போகிறீங்கன்னா சிவா விஷ்ணு டெம்பிள் எங்கேயாவது இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் கிடைக்கும் நன்றி வணக்கம்